அனைவருக்கும் வணக்கம். கரூர் நெரிசல் வழக்கில் சிபிஐ முதல் அதிரடியை தொடங்கியுள்ளது. கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிஐ எஃப்ஐஆர் முதல் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. செப்டம்பர் மாதம் இரு இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்கையில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து தமிழக அரசு ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்று ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து விசாரணை தொடங்கியது. இன்னொரு புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி சிறப்பு விசாரணை குழுவானது அஜய் கர்கே ஐபிஎஸ் தலைமையில் இன்னொரு விசாரணை தொடங்கியது. இந்த இரண்டிலும் தனக்கு நம்பிக்கையில்லை என்று தவெக தலைவர் விஜய் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பின் கீழ் ஒரு சிறப்பு விசாரணை குழு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றமானது கரூர் நெரிசல் வழக்கில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது இந்த நாட்டின் மனசாட்சியையே உலுக்கிவிட்டது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் என்ன நடந்தது என்பதை அறிய அடிப்படை உரிமை உள்ளது. எனவே நியாயமான முறையில் பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. மேலும் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவை நியமித்தது. அந்த கண்காணிப்பு குழுவில் அஜய் ரஸ்தோகியே தனக்கு வேண்டிய தமிழகத்தின் கேடரைச் சேர்ந்த தமிழகத்தில் பிறக்காத இரண்டு ஐபிஎஸ் ஆபீசரை நியமனம் செய்துள்ளார். அதில் ஒருவர் கோவையில் கமிஷனராக பணியாற்றிய சுமித் சரண் என்பவர் தற்போது எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றி வருகிறார். அவர் ஒரு உறு கண்காணிப்பு குழுவில் ஒரு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்து திருச்சி, ஈரோடு, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பணியாற்றிய சோனல் மிஸ்ரா என்ற ஐபிஎஸ் அதிகாரி டெல்லி சிபிஆர்எஃப் தலைமையகத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவரையும் கண்காணிப்பு குழுவில் அவர் நியமனம் செய்துள்ளார். ஆக அஜய் ரஸ்தோகி மற்றும் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் சிபிஐ விசாரணையை கண்காணிப்பார்கள். சிபிஐ விசாரணையானது பிரவீன்குமார் ஐபிஎஸ் தலைமையில் விசாரணையை தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக துவங்கியது. கரூரில் உள்ள சிறப்பு புலனாய்வு குழுவின் அலுவலகத்துக்கு சென்று அங்குள்ள அனைத்து ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டது. அதேபோல் ஒரு நபர் கமிஷன் விசாரணை நடத்தி வந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் உள்ள ஆவணங்களையும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டது. இதற்கிடையில் சிபிஐ விசாரணை ரத்து செய்யலாம் என்று கூறப்பட்டது முற்றிலும் மாறிவிட்டது. உச்ச நீதிமன்றமானது அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை குழுவையும் அஜய் கர்கே தலைமையில் நடந்த சிறப்பு விச விசாரணை குழுவையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. இந்த இருவரும் பிரவீன்குமார் தலைமையில் மூன்று அதிகாரிகள் கரூர் வந்து முதற்கட்ட விசாரணையை துவக்கி ஆவணங்களை வாங்கிச் சென்ற பிறகு தற்பொழுது முதல் தகவல் அறிக்கை கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது தீபாவளிக்கு விடுமுறைக்கு பிறகு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிபிஐ தாக்கல் செய்த முதல் விசாரணை அறிக்கையில் என்னென்ன உள்ளது என்பதை பற்றிய விவரம் சிபிஐ தெரிவிக்கவில்லை. இதற்கு முன்பாக இந்த கரூர் நெரிசல் குறித்து கரூரில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர் குடும்பங்களின் உறுப்பினர்கள் பேட்டியளித்துள்ளனர். அதேபோல் அதிகாரிகள் பேட்டியளித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பேட்டியளித்துள்ளார்கள். இவர்களிடம் விசாரணை தொடருமா என்ற கேள்வியான தற்பொழுது எழுந்துள்ளது. எப்படி இருப்பினும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களின் உறுப்பினர்கள் பேட்டியளித்தது முக்கியமாக கருதப்படுகிறது. ஏனெனில் நேரடியாக பாதிக்கப்பட்ட அவர்கள் விஜய் மீது என்ற குறையும் சொல்லவில்லை, குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை. அவர் பாதுகாப்பில் மட்டுமே குறைபாடு இருப்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாற்பத்தோரு குடும்ப உறுப்பினர்களையும் சிபிஐ விசாரணை குழு தனித்தனியாக சந்தித்து விசாரணை நடத்தலாம் என்று தெரிகிறது. ஆக அப்போ சிபிஐ விசாரணை ஆனது சூடுபிடித்துள்ளது. எப்பொழுது முதல் தகவல் அறிக்கையை முதன் முதலாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதோ அதிலிருந்து விசாரணையானது விரைவில் நடக்கும். மாதம் ஒரு முறை சிபிஐ தனது அறிக்கையை அஜய் ரஸ்தோகி கண்காணிப்பு குழுவுக்கு அனுப்பி வைத்து விசாரணை விரைவில் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.